சொல்லுவாங்களாம், சாப்பாடு தந்தது அல்லாஹ்வுக்காக, இந்த நன்றி செலுத்துகிற வேலை மட்டும் வைக்கப்பட. இந்த 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்தா புகழ் கிடைக்காது. இந்த 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்தா ரிட்டர்ன் சாப்பாடு கிடைக்காது. மூன்றாவது, وَيُطْعِمُونَ الطَّعَامَ, சாப்பாடு கொடுப்பாங்க. என்ன பழக்கம்? சாப்பாடு, நல்ல சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாடு கொடுக்கிறது கெட்ட வண்ட பழக்கம் இல்லை, நல்லா விளங்கும். சாப்பாடு யாரை கண்டாலும் கூப்பிட்டு ஊட்ட கூட்டி போய் சாப்பாடு கொடுத்துரும். வயுத்இமூன அத்தஆம், சாப்பாடு கொடுப்பாங்க. யாருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க? மிஸ்கீனுக்கு, யத்தீமுக்கு, அசீருக்கு. அனாதை, மிஸ்கீன், சிறை கைதி. ஏன் இந்த 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்தா புகழ் கிடைக்காது. இந்த 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்தா ரிட்டர்ன் சாப்பாடு கிடைக்காது. அப்ப சாப்பாடு கொடுக்கணும் அல்லாஹ்வுக்காக, சாப்பாடு கொடுக்கணும் அல்லாஹ்வுக்காக. சாப்பாட்டை கொடுத்துட்டு சொல்லுவாங்களாம், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. சொல்லுவாங்களாம், சாப்பாடு தந்தது அல்லாஹ்வுக்காக, இந்த நன்றி செலுத்துகிற வேலை மட்டும் வைக்கப்பட. எப்படி தன்மை? நன்றி நவிலல், நன்றி சாப்பாடு இருந்தது ஜஸாக்கல்லாஹ் ஹைர், இது ஒன்றும் இருக்கப்படாது. சாப்பாடு தந்தது லிவஜிஹில்லா. சொல்லுவாங்களாம், இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا. சொல்லுவாங்களாம், எங்களுக்கு ஒரே ஒரு பயம், கியாமத்துல என்ன நடக்க போகுதோ. துனியால என்ன நடந்தாலும் பயம் இல்லை மூமினுக்கு. மூமினுக்கு துனியா ரெண்டா பிரண்டிச்சு, அட்டாளச்சன ரெண்டா பிரண்டிச்சு, அவன் பயப்பட மாட்டான். ஏன்? துனியா தானே, பயம் என்ன ஆகிரத்துல என்ன நடக்க போகுது? அல்லாஹ் சொல்றான், உன்ட பயத்தை நான் போக்கி வைப்பேன், நீ பொறுமையாக இருந்ததுக்கு முகம் மலர்ச்சியை தருவேன், உனக்கு பட்டை அணிவிப்பேன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக். அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்துடைய சிஃபத் என்ன? நீங்க வந்தா படுக்கிறது தான் நம்முடைய ஜாப். சொர்க்கத்துடைய சிஃபத் என்ன? சொர்க்கத்தில் தொழுகிறதா? சொர்க்கத்தில் நோன்பு பிடிக்கிறதா? சொர்க்கத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் உலகத்தில்.
எல்லாமே எங்க? உலகத்துல தான். சொர்க்கத்துக்கு நுழையிறது சகோதரர்களே, சொர்க்கத்துக்கு நுழையிறதுக்கு 70 ஆண்டுகளுக்கு முன்னால் சொர்க்கத்துடைய வாடை அடிக்கும். என்ன வாடை அடிக்கும்? மதீனாவுக்கு போயிருப்பீங்க, 4 மணிக்கு மதீனா பள்ளி திறப்பாங்க. பெரிய ஒரு கிரவுட் இருக்கு, போலீஸ் தூரத்தில் வச்சிருப்பாங்க. மஸ்ஜிது நபவியுடைய கதவை திறந்ததோட உள்ளுக்கிருந்து அப்படியே ஊது வாசம் வரும். கிட்டத்தட்ட நினைக்கிறேன் நான் ஒரு 10 மீட்டருக்காவது வரும் அந்த வாசம். ஞாபகம் வாரது என்ன தெரியுமா? சொர்க்கத்தை திறந்து விட்டதோட சகோதரர்களே, கதவை திறந்தா சொர்க்கத்துக்குள்ளிருந்து வாசம் வரும் 70 ஆண்டுகளுடைய தூரம். அப்ப சொர்க்கம் எப்படி வாசம் அரிக்கும்னு பாரு. 70 ஆண்டுகள். அதுலதான் ஹதீஸ்ல வருது, சில பெண்கள் சொர்க்கத்துடைய வாடைய கூட அடைய முடியாது. எந்த பெண் டே திரியிறாங்களே ரோட்டு வழியே தலையை காட்டிட்டு டிசைன் என்ற பெயர் இல்லை, இவங்களுக்கு சொல்லி கொடுங்க, ஸ்ரீதேவி உங்களை பார்த்தது போதும் துணியால, ஆனா சொர்க்கம் போறது ரெண்டாவது, சொர்க்கத்துடைய வாடைய கூட உனக்கு அடையலாது. காட்டுற கலச காட்ட சொல்லும், பிரச்சனை இல்லை. ஆனா சொர்க்கத்துடைய வாடைய கூட, ராயிஹத்துல் ஜன்னah, சொர்க்கத்துடைய வாடை மசீர கதா வகதா. நபி அவங்க சொன்னாங்க 70 ஆண்டுகள், ஒரு ரிவாயத்துல 40 ஆண்டுகள் தூரத்திலிருந்தே வாடை வரும். நீங்க மூமினாக இருந்தா யாரும் சொல்ல இயலாத, யார் மூமின் யார் முஸ்லீம் யார் முனாஃபிக் சொல்ல இயலாது, சக்கராத்துல விலகும். நீங்க மூமினாக இருந்தா மலக்குல் மவுத் உங்களுடைய சக்கராத்துல சொர்க்கத்துடைய மரக்கம்பை கொண்டு வந்து அப்படியே மூக்குல வைப்பார். சொர்க்கத்துடைய வாட மூக்குல பட்டதோட அட்டாளச்சனை வெறுத்தே வைத்து. அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு உஹதுடைய யுத்தத்தில் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, சஹாபாக்களே, சொர்க்கத்துடைய வாடை உஹது மலையிலிருந்து எனக்கு வருது சொன்னாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கெஞ்சினாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னும் கொஞ்சம் வாழுங்க உலகத்தில், ஏன்னா மனைவி தானே, சொர்க்க வாடை எப்போ கிடைச்சிச்சோ அல்லாஹும்ம ரஃபீக்கல் ஆலா, அல்லாஹ் கிட்ட போய் வாரட்டு போயிட்டார். ஆயிஷா ரலியல்லாஹு பார்க்குறான், கை அப்படியே கீழே வந்துட்டு, ஸோ இதெல்லாம் யஹ்தாருனா, எங்களை தேர்ந்தெடுக்காம போயிட்டீங்களே, யார் தேர்ந்தெடுக்க போறாங்க? இருக்க போறோமா அட்டாளச்சேனையில்? சொர்க்கத்துடைய வாட மூக்குக்கு கிடைச்சா சகோதரர்களே, அதோட உலகம் வெறுத்துரும், எங்களுக்கு பெய்த்துருவோம் அங்க.
சொர்க்க வாடை இது. எப்படி வாடையா இருக்கும் சொர்க்கத்தில்? கதவுல நுழைய முந்தி இது. சரி, சொர்க்கத்துக்குள்ள முதல் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைஞ்சிருவாங்க. சொர்க்கம் என்ன அப்பார்ட்மெண்ட் மாதிரியா? 5 5 பேச்சஸ் 10 10 பேச்சஸ் காணி மாதிரியா? ஒவ்வொரு ஏக்கரா சொர்க்கம். சொர்க்கத்துடைய அகலத்தையும் நீளத்தையும் படிக்கணுமெண்டா சூரா ஹதீத படிக்கணும். ஏனண்டா சொர்க்கத்துடைய அகலம் சூரா ஹதீதுல தான் வருது. சாபிகூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா கஅர்திஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்துக்கு போட்டி போடும். எப்படி சொர்க்கம் தெரியுமா? வானம் பூமியுடைய அகலம், அர்த், அப்ப நீளம் எப்படி இருக்கும்? சரி, எங்கட சொர்க்கத்துக்கும் எங்களை விட ஒரு சுபஹானல்லாஹ் அமல் செஞ்சு முந்தின சொர்க்கவாதி இருப்பாரே, ரெண்டு பேர ஊடும் எப்படி இருக்கும்? உதாரணமா என்ன, எங்களுக்கு விளங்குற மாதிரி தான் ஹதீஸ் எடுக்கணும். இப்ப பூமியிலிருந்து பார்த்தா நட்சத்திரம் விளங்குதா? நட்சத்திரம் பூமியிலிருந்து பார்த்தா ஒரு நட்சத்திரம் விளங்குமே, ஆக கீழ் நட்சத்திரம் கண்ணுக்கு விளங்குமே, அதுதான் எங்களை உள்ள மேலுள்ளவனுடைய சொர்க்கம். எப்படி தரஜாத்? சொர்க்கத்துல 100 தரஜாத் இருக்குது. 100 தரஜாத், 100 தரஜாத் சகோதரர்களே. ஒவ்வொரு தரஜாவுக்கும் இடையில வித்தியாசம். அதான் அமலுக்கு போட்டி போடுறது, முன்சஃப விடுறது இல்லை. இது சொர்க்கத்துடைய தரஜாத்துகள் சகோதரர்களே. சொர்க்கத்துடைய முதல் வாசல் மா பைன மிஸ்ரா ஐன். சொர்க்கத்துடைய வாசல் இருக்குது, 8 வாசல் சொர்க்கத்தில், 8 வாசல் இருக்குது சொர்க்கத்தில். அதில் தான் நோம்புல கேள்விப்படுவோம், நோம்பாளிகளுடைய வாசல் பாபுர் ரையான். அந்த வாசலுடைய பேர் பாபுர் ரையான், பாபு சலாத், பாபு திக்ர், பாபுல் காதிமீனல் கைத். கோவத்தை அடக்கிறவங்களுக்கு வேற சொர்க்க வாசல். பாபுல் காதிமீனல் கைத், பாபுல் முத்தவக்கிலீன், தவக்குள்ளவர்களுடைய வாசல் வேற. பாபுல் ஐமன், சொர்க்கத்துடைய ஒரு வாசல் பாபுல் ஐமன். சகோதரர்களே, இந்த ஒவ்வொரு வாசலும் கிட்டத்தட்ட ரிவாயத்துகளின் படி ஒரு வாசல் 700 சொச்சம் கிலோமீட்டர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் ஹஜர் சொன்னார்கள், மக்காவுக்கும் ஹஜருக்கும் இடையிலுள்ள தூரம் என்றார்கள். ஹஜரை கணக்கெடுத்து பார்த்தா 700 சொச்சம் கிலோமீட்டர் ஒரு வாசல். கற்பனைக்கு படுதா சொர்க்கம்? படாது கற்பனைக்கு. ஏன் படாது? அல்லாஹ் சொல்லிட்டான், அஅதத்து லிஇபாதிய எனது நல்லடியார்களுக்கு நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். அந்த சொர்க்கம் இருக்கிறதே, மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்ணும் கண்டிராத சுவர்க்கம். வலா உதுனுன் சமிஅத், எந்த காதும் அந்த சொர்க்கத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்காது. வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய சிந்தனையில் கூட சொர்க்கம் இவ்வாறுதான் இருக்கும் என்ற கற்பனை கூட வர. அதுதான் சுவர்க்கம். 7 வாசல் சகோதரர்களே, 8 வாசல் சொர்க்கத்துக்கு. சொர்க்கத்துக்கு நுழைவது உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட்டுக்கு போக போறாங்க. முதல் நாள் பார்லிமெண்ட்டுக்கு போறதாக இருந்தா ஆக விலை கூடிய ஆடை அணிஞ்சு தானே போவாங்க, சும்மா போக மாட்டாங்களே. ஆக வீட்டில் இருக்கக்கூடிய பழைய உடுப்பா உடுத்துட்டு போவாங்க. கல்யாண நாள் எத்தனை லட்சம் செலவழிச்சு ஆடை வாங்குவாங்க கல்யாணத்துக்கு. ஏண்டா டெக்கரேஷன் டிசைன் தேவை. சகோதரர்களே, சொர்க்கத்துக்கும் அவ்வாறுதான். சும்மா போறதில்லை சொர்க்கத்துக்கு எழும்பி உடுப்பாட்டி அழகாக டிசைன் பண்ணித்தான் சொர்க்கத்துக்கு அல்லாஹ் எடுத்துட்டு போவார். இதைத்தான் அல்லாஹ் சூரா தஹர்ல சொல்றான். அல்லாஹ் சொல்றான், முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக், அப்படியே கட்டில்கள்ல படுத்து கொண்டிருப்பீர்கள். லா யரௌன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஸம்ஹரீரா, சூரியனுடைய சூட்டையோ குளிரையோ நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அப்ப சொர்க்கத்துடைய கிளைமேட் என்ன? ஸ்ரீலங்காட உலகத்துடைய கிளைமேட் சூடு அங்கக, சொர்க்கத்துடைய கிளைமேட் சுபகுக்கு பிறகு இருக்குமே. சுபகுக்கு பிறகு எப்படி இருக்கும்? அந்த சூடும், அதாவது இருட்டும் குளிரும் கலந்த ஒரு நேரம், நல்ல தூக்கம் வரும். இதுதான் சொர்க்கத்துடைய கிளைமேட். அப்படியே சாஞ்சிட்டு இருப்பீங்க. அல்லாஹ் சொல்றான், லா யரௌன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஸம்ஹரீரா வதானியதன் அலைஹிம் ظிலாலுஹா وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا. அந்த கட்டிலெல்லாம் சொர்க்க மரங்களுக்கு கீழே தான் போடப்பட்டிருக்கு. அந்த மரம் பழம் நிறைந்த மரமாக இருக்கும். وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا.
நீங்க கட்டில இருந்து எலும்பையும் தேவையில்ல, தொரட்டி தேடையும் தேவையில்லை, அப்படியே மரம் பழத்தோட உங்கள் பக்கம் சாயும். وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَظُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا. அப்படியே மரம் சாயும், சாப்பிட வேண்டியது. என்ன பழம் விசேடமா சொர்க்கத்தில் இருக்குது? சொர்க்கத்தில் இருக்கிற விசேடமான பழம் வாழைப்பழம், இலந்தை பழம். மற்ற எல்லா பழத்திலையும் ஜோடி ஜோடி இருக்கும். அல்லாஹ் விசேடமாக என் வாழைப்பழத்தை சொல்றான். வாழைப்பழம் சாப்பிடறதால உடம்புக்கு உற்சாகம் கூட, உடம்புடைய சக்தி கூடுது. அல்லாஹ் சூரா வாக்கியாவில் வதல்ஹிம் மந்தூத், கொலை கொலையாக தொங்கும் வாழை மரம் இருக்கும் அங்கு. ஃபீ சித்ரிம் மஹ்தூத், முள்ளில்லாத இலந்தை. உலகத்துல இழந்த மரத்துல முள் இருக்கும், அங்க முள் இருக்காது. அந்த மரம் அப்படியே சாயும், அப்படியே பிச்சு சாப்பிட்டுட்டு மனைவியோடு இருக்க வேண்டியதுதான். இது ஈமான் உள்ளவங்க தானே சிந்திப்பாங்க. ஈமான் இல்லாத என்னென்னமோலாம் பேசுவாங்க, காதுக்கு எடுத்துடக்கூடாது அதெல்லாம். ஈமான் இல்லாதவன் என்ன செய்வான்? சரி, அதையும் கொஞ்சம் பார்ப்போமே. ஈமான் உள்ள ஈமான் இல்லாதவனுக்கு இடையில சொர்க்கத்தை என்ன இருக்கு அதை பார்த்துட்டு போய்த்துருவோம். சூரா அராஃப் என்று சூரா ஒன்று இருக்குது. சூரா அராஃப் என்று தனி சூரா இருக்குது. இந்த உலகத்தை கிண்டல் பண்றானே எங்கள் எல்லாம் முஸ்லீம்களா, சொர்க்கமா உங்களுக்கு? இவங்கெல்லாம் இருந்து நம்மளோட கூட்டாளிமார், சிலவங்களுக்கு கூட்டாளிமார் இருக்காங்களே. சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இடையில ஒரு ஜன்னல் ஒன்று இருக்கும். இந்த ஜன்னலால எட்டி பார்ப்போமா கூட்டாளிமாரை பார்க்க. கூட்டாளி வந்துருவான் நரகத்துல இருந்து, பேசி பேசி இருக்கிற அவனோட. ஏண்டா அல்லாஹ் செய்ய வைப்பா, பேச வைப்பா. யாரெல்லாம் எங்களை பார்த்து சிரிச்சாங்களோ அவங்கள பார்த்து நாங்க சிரிக்கணுமே அங்க போய். சூரா முத்தஃபிஃபீன் அல்லாஹ் சொல்றார், சிரிக்கீங்களா? அலி ரலியல்லாஹு மொட்டை அடிச்சிருப்பாங்க தலையில. இதை பார்த்து மொட்டையன் மொட்டையன்னு சிரிக்கிறவங்க. அல்லாஹ் சொன்னான், சரி சிரிப்போம், எங்க? சொர்க்கத்துல. எப்படி சிரிக்கிற? கட்டில்ல காலை நீட்டி நீட்டி சிரிக்கிற. அலல் அராயிகி யன்துரூன். அல்லாஹ் சூரா முத்தஃபிஃபீன்ல கடைசியில தெளிவுபடுத்துறான் இது. அப்படியே கூட்டாளி பேசிட்டு இருக்கவங்கள சொல்லுவாராம், தண்ணி கொஞ்சம் தாடா, அவ்வளோ பேசிட்டு இருக்காய் சொர்க்கத்துல இருந்து. கூட்டாளி சொல்லுவாராம், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். அது மட்டும் தரையில அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருக்கான், உனக்கு தரையில. அது அங்க விளங்கும் எல்லாம். கேட்பாராம், மா சலககும் ஃபீ சகர், என்ன நரகத்துக்கு போனாய் நீ? கூட்டாளியை பார்த்து வேறு சொர்க்கத்திலிருந்து. காலூ லம் நகு மினல் முஸல்லீன். தொழல்ல தொழல்ல. கொஞ்சம் பேர் இருக்கா முஸ்லீம் என்ற பேரால தொழுற இல்லையே. அன்றைக்கு வரக்குள்ள ஹஸ்ரத் கடையே இவ்வளவு சோதனைன்னு கேட்டார். கெட்டவன் கூட்டிட்டானே.
ஒரு கேள்வி கேட்போம், பதில் சொல்ல மாட்டீங்க நீங்க. அதான் பெரிய பயம். அட்டாளச்சி நல்லவன் கூடயா கெட்டவன் கூடயா? சம்மாந்தோர் நல்லவங்க எங்கட ஊரே எடுக்கணும். இப்ப சம்மாந்தோர் நல்லவன் கூடயா கெட்டவன் கூடயா? பதில தேடுங்க. சாய்ந்தமருது நல்லவன் கூடயா கெட்டவன் கூடயா? நீங்க தான் பதில், நான் பதில் சொல்லல. உங்களுக்கு தெரியும், இந்த பதில் தெரியும். இந்த நாட்டில் வாழ்றவங்க நல்லவங்க கூடயா கெட்டவங்க கூடயா? ஏன் ஹதீஸ்ல வந்திருக்குது, கெட்டவர்கள் கூடின நான் அழிப்பேன். சகோதரர்களே சொல்லுவாங்க, தொழல்ல, சாப்பாடு கொடுக்கல, அதான் நரகத்துக்கு போயிட்டோம் சக்கருக்கு. இது பேச்சுவார்த்தை. இப்படியே சாஞ்சி இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், وَيُطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّن فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ قَوَارِيرَ مِن فِضَّةٍ قَدَّرُوهَا تَقْدِيرًا. சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வேலைக்கு 1000 பேர். ஒரு ஆளுக்கு வேலைக்கு எத்தனை பேர்? நீங்கள் உங்களோட மனைவியும் தான். வேலைக்காரவங்க 1000 பேர். ஏன் சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வேலைக்கு 1000 பேர். ஒரு ஆளுக்கு வேலைக்கு எத்தனை பேர்? நீங்கள் உங்களோட மனைவியும் தான். வேலைக்காரவங்க 1000 பேர். ஏன்? வயுதாஃபு, உங்களை சுத்தப்படும். அல்லாஹ் சொல்ற சுத்தப்படும் என்ன? அந்த வேலைக்காராக உங்களுக்கு பின்னுக்கு முன்னுக்கு குடிங்க சாப்பிடுங்க. وَيُطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّنْ فِضَّةٍ. சொன்னாங்க, கிளாஸ் ஆன வெள்ளி. சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா சாமானும் உலகத்தில் இருக்கு, ஆனா ஒன்றே ஒன்று இல்லையா? என்ன கிளாஸ் வெள்ளி இருக்குது உலகத்தில். ஒன்று கிளாஸா இருந்தா வெள்ளியா இருக்காது, வெள்ளியா இருந்தா கிளாஸா இருக்காது. சொர்க்கத்தில் உள்ள எல்லா கிளாஸ்களும் வெள்ளி கிளாஸ். கவாரீர மின் ஃபில்லா. அந்த வெள்ளி கிளாஸ்ல சகோதரர்களே ஜூஸை நிறைச்சி கொண்டாந்து குடிங்க குடிங்க சுத்திட்டே இருப்பாங்க. وَيُسْقَوْنَ فِيهَا كَأْسًا كَانَ مِزَاجُهَا زَنْجَبِيلًا. அதில் ஜூஸ் இருக்குமாம், ஜஞ்சபீல் ஜூஸ். ஜஞ்சபீல் என்ன? ஜஞ்சபீல் ஒரு ஆள் சொல்லுங்க பாபு. இஞ்சி. என்ன இஞ்சி ஜூஸ்? சூடா அரிக்கணுமா கூழ அரிக்கணுமா? இஞ்சியால செய்யறது சூடு அரிக்குமா கூழ அரிக்குமா? சூடு. ஏன்னா மேல காஃபூர் ஜூஸ் குளிர். மேலுள்ள ஆயத்துல வந்துச்சே காஃபூர் குளிர், ஜஞ்சபீல் இஞ்சி ஜூஸ் பிளேன்டி என்கிற பிளேன்டி தானே அது. இஞ்சி ஜூஸாக இருக்கும், அது இது மாதிரி இருக்காது. ஐனா ஃபீஹா துஸம்மா சல்சபீலா.
அடுத்தது சல்சபீல் என்ற ஒரு ஊற்று இருக்கும். அந்த ஊற்றுடைய தண்ணீர் ஊத்தப்படும். இன்பமா வாழு. உலகத்துல தான் தஹஜ்ஜத், உலகத்துல சதக்கா, உலகத்துல புகாரி பயான். அங்க என்ன பயான், அங்க என்ன தஹஜ்ஜத்? எப்படி இருக்கும் சகோதரர்களே? கொஞ்சம் சொர்க்கத்துக்கு போய் தான் வரணும். இப்ப இஷாத்தோட முந்தி சொர்க்கத்தை கற்பனையில் எடுத்து வாழும், கனவு காணணும் சொர்க்கத்தை.